இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 21. நமக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு எந்த பாகுபாடும் இல்லாம நல்லதா கெட்டதான்னு மட்டும் பார்த்து எது நீதியோ அதை மட்டும் நினைச்சு அது பக்கம் நின்னு வாழ்ந்தா வாழ்க்கைக்கு வேற எந்த அறமும் தேவையில்லை. பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 21. தன் எதிரே அமர்ந்திருந்த ஹர்ஷியை கண்டு சிரித்த முகமாய் பேசிக் கொண்டிருந்த சித்தார்த் அவள் திடீரென uncle, I have a surprise for you என்றதும், அதான் நேத்தே சொன்னியேம்மா, என்ன சர்ப்ரைஸ் என்று தலை சாய்த்து கேட்டான். யா, தோ 1 மினிட் என்று போனில் நம்பரை டயல் செய்து காத்திருந்தாள். மறுமுனை எங்க இருக்க ஹர்ஷி, I'm இன் என்றதும் தன் கையை உயர்த்தி வாயிலில் நின்றிருந்த கீதாவுக்கு இடத்தை அவள் காட்ட, முதுகு காட்டி அமர்ந்திருந்த ஆண் யாரென்று தெரியாததால் நெற்றியில் யோசனை ரேகைகள் விழ வந்த கீதா ஹர்ஷி முன்னே நின்றாள். Hi aunty, meet Siddharth uncle and uncle meet my dear aunty Geetha என்று பரஸ்பர அறிமுகம் செய்து மகிழ்ச்சி பொங்க நின்ற ஹர்ஷிக்கு அடுத்து நடந்த நிகழ்வுகளில் ஸ்தம்பித்தாள். கீதா கண்களில் கண்ணீர் பெருக சித்துனா என்று அவனை நெருங்கினாள். ஆனால் முகம் வெளிரி உணர்வுகள் தொலைந்து திகைத்து நின்றிருந்தான் சித்தார்த். அவன் கண்முன்னே கீதா தெரியவில்லை. தன் மகனை பிரிந்து அழும் ஸ்மிருதியே தெரிந்தாள். அவனால் நிற்க முடியவில்லை. தலைக்குள் பிரளயம் வந்துவிட்டது போல தலையை பற்றியவன் அப்படியே இருக்கையில் அமர்ந்தான். அவனின் செயலில் துணுக்குற்ற ஹர்ஷி வேகமாக அவன் அருகில் வந்துவிட இரண்டு பெண்களுக்கும் இடையில் தன் உணர்வுகளை மறைக்க படாத பாடுபட்டான் சித்தார்த். முயன்று வாயை திறந்தவனுக்கு வார்த்தைகள் தான் வரவில்லை. கீதா என்று ஒருவாறு கூப்பிட்டு முடித்தவனுக்கு கண்ணீர் அருவி என பொழிய ஆரம்பித்தது. அது தன் நண்பன் கணேஷை குறித்தா, இல்லை உடன்பிறவா தங்கை கீதாவின் நிலை குறித்தா, இல்லை கீதாவுக்கு உண்மை தெரிந்தால் தன் மகனை பிரித்து அழைத்து சென்று விடுவாள் என்றா? கண்ணீர் நிற்காமல் தாரை தாரையாக பொழிய ஹர்ஷி மிகவும் சங்கடமாக உணர்ந்தாள். உணர்வு பூர்வமான சந்திப்பை பொது இடத்தில் வைத்து சொதப்பிவிட்டோம் என்று தன்னையே நொந்து கொண்டாள். சூழ்நிலையை கையில் எடுத்தவள், uncle, shall we move somewhere என்று கேட்டதும் அவன் தலை மேலும் கீழுமாக ஆடியது.
அவனுக்கு அங்கே மூச்சடைப்பது போல இருக்க ஹர்ஷி கீதாவின் கரம் பற்றி வெளியே வர அவர்களுக்கு முன்னே நடந்து தன் காரோடு வந்து நின்றான் சித்தார்த். காரில் நிலவிய மௌனத்தை யாரும் உடைக்கவில்லை. அனைவருக்குமே அசை போட்டு பார்க்க பல விஷயங்கள் இருக்க அந்த பயணம் அமைதியோடு கழிந்து எலியோட்ஸ் கடற்கரையில் வந்து முடிந்தது. அந்த கோடியில் இருக்கும் படகுகளுக்கு இடையில் யாரும் அற்ற தனிமையை மூவரும் நாடினர். அலைகள் தொடும் தூரம் என்றாலும் அதை ரசிக்கும் மனநிலையில் யாரும் இல்லை. மௌனத்தை முதலில் உடைத்தது கீதாதான். சித்துனா, ஸ்மிருதி எப்படி இருக்கா என்று அன்போடு வினவ சித்தார்த் நொறுங்கியவனாக கதறி அழுதான். தான் இவ்வளவு சுயநலம் பிடித்தவனா? அவளை கண்டதும் இத்தனை ஆண்டுகள் எப்படி இருந்தாள், என்ன செய்தாள், அவள் பெற்றோர் எங்கே என்று கேட்க தோன்றாமல் தான் தன் மனைவி தன் மகன் என்று எவ்வளவு குறுகிய சிந்தனையோடு இருந்து விட்டோம் என்று உள்ளே துடித்தவனை ஹர்ஷியும் கீதாவும் எவ்வளவு முயன்றும் கட்டுப்படுத்த இயலவில்லை. ஒரு ஆணை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாத ஹர்ஷி சுஷாந்துக்கு அழைப்பு விடுத்து காத்திருக்க, என்ன பண்ற ஹர்ஷி, யாரை கூப்பிடுற என்று கோபமாக கேட்டாள் கீதா. இவருக்கு தன்மேல் என்ன கோபம் என்று விளங்காத ஹர்ஷி மெல்லிய குரலில், அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல ஆண்டி, அதான் சுஷாந்த் சாரை கூப்பிடுறேன் என்றதும் கீதா சீறி விட்டாள். நீ செஞ்ச வரைக்கும் போதும் Harshi, just disconnect the call என்று கர்ஜித்தாள். அவளுக்கு எங்கே சுஷாந்த் இங்கே வந்து அவனை கணேஷ் போல இருப்பதாக சித்தார்த் கண்டுவிட்டால் இன்னும் நொறுங்கி விடுவானே என்ற பயம் அவளை கர்ஜிக்க வைத்தது. இதுவரை கீதா கோபம் கொண்டு கண்டிராத ஹர்ஷிக்கு உள்ளே ஒரு நொடி நடுங்கியது. ஆண்டி அவர என்று அவள் ஏதோ கூற முயல, ஐ செட் ஸ்டாப், போதும் என்று கூறியவள், அண்ணா இங்கே பாருங்க, போதும், இவ்ளோ அழுது என்ன ஆக போகுது? கணேஷ் திரும்பி வர போறாரா, இல்ல என் வாழ்க்கையில நடந்தது மாறிடுமா? ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்க என்ன தேடி வரவே இல்ல என்று சொன்னதும், இல்லம்மா இல்ல, நான் வந்தேன், கணேஷ் டாக்குமெண்ட்ஸ் உனக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி உன்னை பார்க்க வந்தேன். உன் அம்மா என்ன இனி வரக்கூடாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம என்கிட்ட சொல்லாமலே உன்னை எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டாங்க. என்னால ஒரு அளவுக்கு மேல தேட முடியலமா என்று அழுகையினுடைய சொன்ன சித்தார்த்தை மென்மையாய் தோளில் தட்டி கொடுத்தவள், எங்க அம்மா அப்பா எனக்கு நல்லதுன்னு நினைச்சு எனக்கு நிறைய கெடுதல் செஞ்சுட்டு போயிட்டாங்க என்றாள் விரக்தியாக. அவள் வாக்கிய முடிவில் இருந்ததன் பொருள் புரியாத சித்தார்த் திகைத்து போய் அவளை பார்த்தார். இவள் எதை கூறுகிறாள்? குழந்தையை அவர்கள் என்னிடம் கொடுத்தது அவளுக்கு தெரியுமா?
பயத்தில் அவன் உடலில் நடுக்கம் வர துவங்கியது. ஆனால் கீதா முற்றிலுமாக பழைய பேச்சை தவிர்த்தாள். வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அம்மா, அப்பா, உங்க குழந்தை. இன்னும் குழந்தைன்னு சொல்றேன் பாருங்க, அவனுக்கு 24 வயசாகி இருக்கும்ல? அவனுக்கு கல்யாணம் ஆச்சா என்று கேள்விகளை அடுக்கினாள். சிறு திணறலோடு ஆரம்பித்த சித்தார்த், எல்லாரும் இல்ல, அம்மா போயாச்சு, அப்பா ஸ்தல யாத்திரை போறேன்னு வருஷம் முழுக்க டூர்ல தான் இருப்பாரு. ஸ்மிருதி அவ நல்லா இருக்கா. பையன் பையன் என்று இழுத்தவன் அவனுக்கு அவனும் என்று அதற்கு மேல் சமாளிக்க இயலாமல் அழுது விட்டான். என்னன்னா, நான் தான் இவ்ளோ சொல்றனே, இன்னும் அழுதால் என்ன அர்த்தம் என்று உரிமையாக அவள் மிரட்ட, இல்லம்மா, ஸ்மிருதிக்கு பிரசவ சிக்கல் ஆயிடுச்சு. ரெட்டை குழந்தை பிறந்து பொண்ணு தவறி போச்சு. பையனை அவனை எங்களோட மகனா தக்க வைக்க படாத பாடுபட்டோம் என்று அவன் தன் நிலையையும் சர்வா அவர்களுக்கு கிடைத்ததையும் வைத்து கூற, அண்ணா மன்னிச்சிடுங்க, எனக்கு இது எதுவும் தெரியல. நான் கணேஷ பத்தி நினைச்சு அப்படியே கொஞ்ச நாள் இருந்துட்டேன். அப்புறம் குழந்தை, அதுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அம்மா, அப்பா, டாக்டர்ஸ் எல்லாரும் குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்ல. இப்போ சமீபமா அவர் சாயல்ல ஒரு பையன். அதை விடுங்க, பெரிய கதை என்று பேச்சை நிறுத்திவிட்டாள். இவர்கள் இருவரும் பேச ஆரம்பித்த போதே நாகரிகமாக நகர்ந்து வந்துவிட்ட ஹர்ஷிக்கு கீதாவின் கோபத்தின் பின்புலம் புரியவில்லை. ஏன் சுஷாந்தை அழைக்கக்கூடாது? அன்று சுஷாந்தை பற்றி ஆர்வமாக பேசியவர் அவனைக் கண்டு மயங்குவானேன்? இன்று சுஷாந்தை அழைக்க வேண்டாம் என்றபோது சிறு பதட்டம் இருந்ததோ என்று சந்தேகம் மேகங்கள் சூழ ஆரம்பித்தது. எதையும் நடுநிலையோடு சிந்திக்கும் ஹர்ஷிக்கு இன்று கீதா மீது சந்தேகம் உண்டது. மனித மனம் எப்போதும் தான் விரும்பும் நபர் தவறு செய்தால் கூட அதை இல்லை என்று சாதித்து அதற்கு 1000 சப்பைக்கட்டு கட்டிவிடும். ஆனால் ஹர்ஷியால் அப்படி நினைக்க முடியாததால் ஒரு முடிவோடு சுஷாந்தை அழைத்தாள். எங்க இருக்கீங்க சோனு என்று முதன் முறை அவனை செல்ல பெயரிட்டு அழைத்ததும் சுஷாந்த் மனதில் பூஞ்சாரலாய் உணர்வுகள் சூழ்ந்தது. ஆபீஸ்ல என்று மொட்டையாக சொன்னவனுக்கு அவளையும் செல்ல பெயரிட்டு அழைக்க தோன்றியதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. இல்ல, கீதா ஆண்டியும் நானும் எலியாட்ஸ் பீச் வந்தோம், அதான் நீங்க ஃப்ரீனா கூப்பிடலாமேன்னு பார்த்தேன் என்று அவள் தயங்க, இல்ல ஷிகா, கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வேணா உங்க கூட டின்னர் ஜாயின் பண்ணவா, வீட்ல ரெடி பண்றீங்களா என்றதும் பரபரப்பாய் அவள் மூளை சித்தார்த்தை கீதா வீட்டிற்கு அழைத்துச் செல்வது எப்படி என்று கணக்கிட்டதில் அவனின் அழைப்பு காற்றாய் கரைந்து போனது. நான் வெயிட் பண்றேன் என்று அழைப்பை துண்டித்தவள் மனமோ அவளை இடித்துரைத்தது. நீ என்ன பெரிய சிஐடியா? ஏன் ஓவரா பண்ற ஹர்ஷினி? ஆண்டிக்கு பின்னாடி பெரிய கதை இருக்கு. அதுல சித்தார்த் அங்கிள் ஒரு பார்ட்னா சுஷாந்த் ஒரு பார்ட். அவங்கள இணைச்சு குழப்பிக்க கூடாதுன்னு ஆண்டி நினைச்சிருக்கலாம். நீ ஏன் தேவையில்லாம உள்ள போற என்று அவளை கேள்விகளால் துளைத்தாலும் ஏனோ அவள் மனம் சமாதானம் ஆகவில்லை.
எதை யார் எப்படி செய்தாலும் தவறு தவறுதானே அன்றி ஒரு நாளும் சரி என்று மாறிவிடாது என்ற எண்ணத்தை அழுத்தமாக கொண்ட அவளுக்கு தான் போகும் வழி சரி என்றே தோன்றியது. அவர்கள் இருவரும் பழங்கதை பேசி எழுந்து நடந்து அவளிடம் வரும் வரை சிந்தனை வயப்பட்டவளாக தன் வாழ்வில் திருப்பு முனையாக அமைந்த ஒரு நாளின் பயணத்தை நினைத்து கடலை வெறித்து கொண்டிருந்தாள் ஹர்ஷி. ஹர்ஷி, போலாமா என்று கேட்ட கீதாவின் குரல் சாதாரணமாகவே இருந்தது. சித்தார்த் ஹர்ஷியிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். ஆண்டி, நாம ஏன் அங்கிளை வீட்டுக்கு கூட்டிட்டு போகக்கூடாது? நைட் டின்னர் முடிஞ்சு அவர் வீட்டுக்கு போலாமே என்று திடீர் யோசனை போல அவள் ஜோடனையாக பேச, இல்லம்மா, வீட்ல என் ஒய்ஃப் வெயிட் பண்ணுவா, நான் போகணும் என்று இறுக்கமாக வந்த சித்தார்த்தின் பதிலை ஹர்ஷி மட்டுமல்ல கீதாவுமே எதிர்பார்க்கவில்லை. சித்தார்த் மனதில் ஏதோ சர்ப்ரைஸ் என்று சொன்னவள் கீதா என்று குறிப்பு காட்டியிருந்தால் கூட அன்றைய சந்திப்பை தவிர்த்திருப்பான். இனி என்ன மாதிரியான உணர்வோடு வாழ்வது என்று அவனுக்கு புரியவில்லை. ஒருவேளை ஸ்மிருதி பெற்ற குழந்தை தொலையாமல் இருந்திருந்தால் அவனை கொடுத்திருக்க இயலுமா என்றாலும் அதற்கும் அவனால் பதில் தர முடியவில்லை. ஏனென்றால் இன்று வரை சர்வா பிறந்த நாள் அன்று ஸ்மிருதி அழாமல் தன் வயிற்றை இறுக்கி பிடித்து கதறாமல் இருந்ததே இல்லை. அதே உணர்வுகள் தானே கீதாவுக்கும் இருக்கும் என்று நினைக்கும் போது சித்தார்த் மனம் இருதலை கொள்ளி எறும்பாய் தவித்தது. கீதா அவனை உற்று நோக்குவதை கவனித்தவன், உனக்கு தெரியும்ல கீதா, அவ நான் லேட்டா போனா ரொம்ப பயப்படுவா. நானே ஒரு நாள் அவளோட உன்னை பார்க்க வரேன் என்று சொல்லி கீதாவிடம் விடை பெற்றவன் ஹர்ஷியிடம் எதுவும் கூறாமல் கிளம்பிவிட்டான். பாவம், லேட் ஆயிடுச்சு பாரு, அண்ணா ஓடுறாரு. ஸ்மி தனியா இருக்க மாட்டா, அவரை ரொம்ப தேடுவா, அதான் என்று அவனுக்காக ஹர்ஷியிடம் விளக்கம் கொடுத்தாள் கீதா. இனி சுஷாந்தை வரவேண்டாம் என்று சொல்ல வேண்டுமே என்று யோசனையோடு போனை கையில் எடுத்தவளுக்கு புலனத்தில் ஸ்டார்டட் என்ற செய்தி சுஷாந்திடமிருந்து வந்ததும் தன்னையே நொந்து கொண்டவள் கீதாவை சமாளித்து வீட்டுக்கு அழைத்து வந்தாள். ஏன் ஹர்ஷி, இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ண போறியா? ஏற்கனவே லேட்டு, இதுல என்னோட இங்க வந்துட்டா, அம்மா தனியா இருக்க மாட்டாங்களா என்று கேட்டதும் முகத்தை சுளித்தவள், ஆண்டி ப்ளீஸ், நான் டின்னர் உங்க கூட சாப்பிடணும்னு நினைச்சேன், தப்பா என்று கேட்டு இருவரும் வீட்டிற்குள் நுழைய பின்னோடு சுஷாந்தின் கார் வந்து நின்றது. அவனை கண்டதும் முகம் மலர்ந்த கீதா, வா சோனு என்று உள்ளே அழைத்து கதவை திறந்தவள், உள்ளே இருங்க, நான் டிஃபன் பண்ணிட்டு கூப்பிடுறேன் என்று சமையல் அறைக்கு சென்றாள். நானும் ஹெல்ப்புக்கு வரேன் ஆண்டி என்று அவளோட ஹர்ஷி ஓடிவிட, ஹேய் ஷிகா என்று அவன் அழைத்தது காற்றோடு கலந்தது. சிரித்துக்கொண்டு எழுந்து வீட்டை மெல்ல சுற்றி வந்தவன் விழிகள் சாமி மாடத்தை கண்டது.
உள்ளே விளக்கு எரிந்து கொண்டிருக்க கதவு ஒரு கழித்து சாற்றி வைக்கப்பட்டிருந்தது. ஆர்வ மிகுதியில் திறந்தவன் அதில் இருந்த கணேஷின் புகைப்படத்தைக் கண்டு திகைத்தான். மீண்டும் மீண்டும் உற்று நோக்கியவன் அதை தன் செல்போனில் படம் பிடித்து கொண்டு வந்த வழியே வெளியேறி காரில் ஏறி சென்று விட்டான். சமையலை முடித்து வந்த பெண்களுக்கு யாருமற்ற வரவேற்பறையே காட்சி கொடுக்க சுஷாந்துக்கு எத்தனை அழைப்புகள் கொடுத்தும் அவன் அதை ஏற்கவில்லை. ஏன் என்ற குழப்பத்தில் இவர்களும் தான் யாரென்ற குழப்பத்தில் சுஷாந்தும். தகுதி என்னவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக்கப் பெறின். குறள் 111. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.